அன்பிற்குரியவர்களே, ரஷ்யாவை சக்கரவர்த்தி ஃப்ரெட்ரிக் அரசாண்ட காலம் அது. சக்கரவர்த்தியை சந்திக்க பெண்ணொருத்தி வந்தாள். கணவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதே அவள் நோக்கம். சக்கரவர்த்தி பெருமானே, என் கணவன் பொறுப்பற்றவன், ஊதாரி, பணம் சம்பாதிக்க துப்பில்லாதவன், மேற்கொண்டு என்னையே 24 மணி நேரம் கண்காணித்து என்னை அவதூறாக பேசுவதும் என்னை அடிப்பதுமே அவனது வேலையாக உள்ளது. ஆகவே மன்னா, நீங்கள் என் கணவனை கண்டிக்க வேண்டும், அவரை தண்டிக்க வேண்டும் என்றாள். சக்கரவர்த்தி ஃப்ரெட்ரிக்கோ சிரித்துக்கொண்டே அந்த பெண்ணை பார்த்தார். பெண்ணே, இது உனக்கும் உன் கணவனுக்குமான பிரச்சனை. உன் குடும்ப பிரச்சனையில் நான் எப்படி தலையிட முடியும்? அது தவறல்லவா என்றார். அந்த பெண்ணோ விடவில்லை. அது மட்டுமில்லை மாமன்னா, என் கணவன் என்னை மட்டுமல்ல, அரசராகிய உங்களையும் அவதூறாக பேசுகிறான், உங்கள் அரசாங்க நடவடிக்கைகளையும் பழிக்கிறான். இதற்காகவாவது அவனை தண்டியுங்கள் என்றாள். மீண்டும் சக்கரவர்த்தி சிரித்துக்கொண்டே, பெண்ணே, இது எனக்கும் அவனுக்குமான பிரச்சனை. இதில் நீ ஏன் வீணாக தலையிட்டு கொண்டிருக்கிறாய்? நீ உன் மனக்குழப்பத்தை அரண்மனை வாசலில் வைத்துவிட்டு மகிழ்ச்சியோடு வீட்டுக்கு போ என்று கூறி அவளை அனுப்பி வைத்தார். அன்பிற்குரியவர்களே, கணவனை தண்டிக்க துடிக்கும் பெண், கணவனை மன்னர் மன்னித்தாலும் இவளால் மன்னிக்க முடியவில்லை. இன்றைய உலகம் இப்படித்தான் சுழல்கிறது. மன்னிக்கவே முடியாது என்று சொல்லிக்கொண்டு மரியாதையாக வாழ்வது போன்று மாய வாழ்க்கை வாழும் ஒரு கூட்ட மக்கள். வேதம் என்ன சொல்லுகிறது? மத்தேயு 18ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தில், அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்றார் என்பதாக. இப்படியே செய்வார் என்றால் எப்படி செய்வார்? மன்னிக்கவே மாட்டார் என்பதே சத்தியம். இந்த சட்டம் அகில உலக மக்களுக்கான பொது சட்டம். விசுவாசியானாலும், அபிஷேகம் பெற்ற விசுவாசியானாலும், ஊழியனானாலும், வரம் பெற்ற ஊழியனானாலும், இன்னும் சுவிசேஷகனானாலும், தீர்க்கதரிசியானாலும், அப்போஸ்தலனானாலும் யாவருக்கும் இது ஒரு பொதுவான சட்டம். மன்னித்தால் மன்னிப்பேன், மன்னியாமற் போனால் மன்னிக்க மாட்டேன் என்பதே சத்திய வேதம் கூறும் சத்தியம். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.